Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. Friends, பல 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 குற்றங்கள் எல்லாம் நடக்குது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நம்ம போன பதிவில் பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அரசாங்கம் என்ன மாதிரியான விஷயத்தை செஞ்சால் இந்த இந்த விஷயத்துலேருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நல்லா யோசிச்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு தைரியம் இருந்தால் இந்த விஷயத்த ஒருத்தங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த தைரியம் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்க. அதாவது ஒரு ஒரு லேடி பக்கத்து வீட்டில், அந்த ஒரு லேடி, அந்த அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தை சூப்பராக படிக்குமா, நல்லா படிக்குது, ஓகேங்களா? ஒரு செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் எல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி படிக்குது. அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இன்னொரு குழந்தை, ஆண் குழந்தை, ஓகேங்களா? பக்கத்து வீட்டு குழந்தை தான். அந்த குழந்தையும் நல்லா படிக்குது. ம் அந்த குழந்தை ஃபஸ்ட் ரேங்க் எடுக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த பொண்ணு செகண்ட் ரேங்க் எடுக்குது, அந்த பொண்ணு அந்த பையன் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான். இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லுது டெய்லியும், அம்மா நான் நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் அவன் என்னை முந்தி போயிடுறான், அவன் தான் கிளாஸில் லீடராக இருக்கான், அந்த மாதிரி அவ அவளோட ஆதங்கத்தை டெய்லி சொல்கிறான் அவங்க அம்மா கிட்ட. என்னால் இந்த டெஸ்ட்லேயும் அவனை முந்த முடியல, போன எக்ஸாம்லேயும் அவன் தான் ஃபஸ்ட் ரேங்க் வந்தான், கண்டிப்பாக இதுலேயாவது நான் ஃபஸ்ட் ரேங்க் வரணும்னு அவள் விழுந்து விழுந்து படிக்கிறா. நைட்டெல்லாம் படிக்கிறா, சாப்பிட மாட்டேங்கிறா, தூங்க மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் படிக்கிறா, அவனை முந்திரணும் முந்திரணும் முந்திரணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அம்மாவுக்கு ஒரு இது வருது, என்னடா என் பொண்ணு இத்தனை கஷ்டப்படுறா, ஆனால் அவனை முந்தவே முடியலையே, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவ என்ன பண்ணுறா, இவன் இருந்தாதானே என் புள்ள ஃபஸ்ட் ரேங்க் வர முடியாது, இவன் இல்லைன்னா என் புள்ள ஃபஸ்ட் ரேங்க் வந்துருவாள்ல அப்படின்னு ஒரு பிளானை பண்ணி ஜூஸ் பாட்டிலுக்குள்ளே விஷம் போட்டு கொண்டு போய் ஸ்கூலில் வாட்ச்மேன் கிட்ட இந்த கிளாஸில் படிக்கிற இந்த பையனோட அம்மா நான் இந்த ஜூஸை கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்தா அவனும் ஜூஸை வாங்கி குடித்தான், இறந்து போயிட்டான். சரிங்களா? இப் என்ன அந்த அம்மாவை என்ன இப்படி தூண்டுது? ம் தான் குழந்தைய ராணியாக வளர்த்தணும், தான் குழந்தை தான் மேலே இருக்கணும், அடுத்தவங்கெல்லாம் கீழே இருக்கணும் அப்படிங்கிற அந்த புத்தி. ஓகேயா? இது என்ன புத்தி? ஆ, பக்கத்து வீட்டு பையன் தானே, அவனு அவனை என்ன பண்ணுறான்னு பாரு, அவன் எப்படி படிக்கிறான்னு பாரு, அவன் அவன் படிக்கிற மாதிரி நீயும் படி, அவன்கிட்ட டவுட்ஸ் கேளு. ம் இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால தானே உனக்கு ரெண்டு மார்க் குறையுது, அந்த ரெண்டு மார்க் அவன் எங்கே எடுக்கிறான்னு பாரு, அதை நீ செய் அப்படின்னு இல்லை ஒரு அம்மா சொல்லணும். ரெண்டாவது, ஒரு பக்கத்து வீட்டு குழந்தை மேலே தான் குழந்தை மாதிரி ஒரு பாசம் வராது. ம் பக்கத்து வீட்டு குழந்தைய பக்கத்து வீட்டு குழந்தைன்னு நினை, ஆனால் அந்த ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை நான் ஓடி போவோமா இல்லையா, அந்த குழந்தைய கொல்ல மனசு வருமா?
ஆனால் வந்திருக்கு அப்படின்னா இந்த உலகத்து மேலே ஒரு பயமும் இல்லை. இந்த அந்த பையனுக்கு அப்படி ஒன்று நடந்து நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம ஜெயிலுக்கு போகணுமே, அன்னைக்கு நம்ம ஜெயிலுக்கு போயிட்டா இன்னைக்கு இப்படி பார்த்து பார்த்து வளர்த்துறியே இந்த குழந்தை என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சிருக்கணும்ல. அதெல்லாம் கூட யோசிக்க முடியல. ஆ என்ன பெண்கள்னு எனக்கு புரியல. என்ன தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால், தான் பொண்ணு மார்க் வாங்கணும், தான் நினைச்சது நடக்கணும், அப்படிதானே? ம் அப்படி ஒரு அதாவது போன ஜென்ரேஷனையே தப்பாக வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அந்த ஜென்ரேஷன் வளர்ந்து ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனைனதும் கொலை பண்ணுற அளவுக்கு போகுது. புரிஞ்சுதுங்களா? அதனால தயவு செஞ்சு நாம் சரியாக வளர்க்கணுங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது, அரசாங்கம் அரசாங்கத்தை பற்றி பயம் இல்லாமல் போச்சு. கவர்மெண்ட்ல என்ன ஆக போகுது, நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம் அவ்வளோதானே, ஜெயிலில் கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்துருவோம்ல, என்ன ஆகிட போகுது, ஜெயிலில் தானே போட போகிறாங்க, என்ன ஆகிட போகுதுன்னு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இன்னைக்கு குடும்ப பெண்களுக்கும் சரி அந்த பயம் இல்லாமல் போயிடுச்சு. என்ன ஆகிடும், ஒரு போலீஸ் பற்றி பயம் இல்லை, சட்டத்தை பற்றி பயம் இல்லை, எதை பற்றி கவலை இல்லை, நான் நினச்சது தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இதே இல்லை அவங்களுக்கு. அது இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க செய்ய மாட்டாங்க. அப்போது இது இன்னி இவ்வளவு நாள் இருந்த சட்டங்கள் ஓகே, இனி அந்த அது மாறணும், இது மாறியே ஆகணும். கடுமையான மிக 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 கடுமையான ஒரு பொண்ணு மேலே கையை வச்சா அப்படின்னா அந்த கையே இல்லாமல் போகிற அளவுக்கு சட்டம் வந்தாதான் இது அதுக்கு பயம் வருமோ தவிர, சரி நீ ஜெயிலில் ஆயுள் முழுக்க ஜெயிலில் இரு, ஆ ஒரு வேலை செய்ய வேண்டாம், ஒரு அம்மா அப்பாவை பார்க்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம், இந்த உலகத்தில் ஜாலியாக இருக்கலாம், போய் நிம்மதியாக படுத்துக்கலாம், தூங்கிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், அங்கே தான் எல்லாம் கிடைக்குதே, அப்படியே இருந்துட வேண்டியதுதான். அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். ஆ அப்படி அப்ப அதாவது வெளி உலகத்தில் சம்பாதிக்க முடியாதவங்கெல்லாம் ஒரு குற்றம் பண்ணிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கலாம், நம்ம வரி கட்டுவோம், அரசாங்கம் அவங்களுக்கு சாப்பாடு போட்டுரும், அவங்க நிம்மதியாக இருந்துப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே கேங் சேர்த்திட்டு அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் தப்பு பண்ண கதைகளையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கதையை வெளியே வர்றவங்களும் இருப்பாங்கல்ல. முப்பது இந்த மாதிரி பெரிய தண்டனை கிடைச்சி ஆயுள் தண்டனை கிடைச்சவங்க ஓகே, அப்படி இல்லாமல் ஒரு ஆறு மாசத்துல வெளியே வர்றவன், ஒரு வருஷத்துல வெளியே வர்றவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க இந்த குற்றத்தையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு வெளியே வந்து, ஓ இந்த மாதிரி போய் ஒரு நகைக்கடையில் ஒரு நகையை திருடுனா இன்னும் ஒரு ஆறு வருஷம் உள்ளே போட்டுருவாங்க, ஒரு பொண்ணு மேலே கையை வச்சா பத்து வருஷம் உள்ளே போட்டுருவாங்க, உள்ளே போய் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே வரும். ம் இதுக்கு வந்து மிக்க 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 கடுமையான தூக்கு தண்டனையெல்லாம் கொடுக்கக்கூடாது, அவங்க உயிரெல்லாம் எடுக்கக்கூடாது. உயிரெல்லாம் போயிடுச்சுன்னா ஆ ஜாலியாக சா நம்ம உயிர் தான் போயிடுமே, இருந்து வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம், போய் செத்து போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும். உயிர் தானே ஒரு தடவை போகுது, இவ்வளோ லட்சம் செலவு திருடிட்டு போய் எங்கேயாவது ஜாலியாக மகாராஜா மாதிரி வாழ்ந்துட்டு அப்புறம் போய் செத்து போயிடலாம் அப்படின்ற மைண்ட் செட் வந்துடும். என்னைக்கு வந்து போலீஸ் பிடிக்குதோ அன்னைக்கு மாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துடும். அப்படி இல்லை, நீ பண்ண அநியாயத்துக்கு வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு சித்திரவதை பண்ணுற மாதிரி ஒரு தண்டனை அவனுக்கு கிடைக்கணும். அந்த தண்டனை வெளி உலகத்துக்கு தெரியும். வெளியில இருக்கிறவங்களுக்கு இந்த தப்பை இவன் பண்ணா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீ இந்த தப்பை பண்ணினா இந்த மாதிரி ஆவ அப்படின்னு சொல்லி தண்டிச்சா மட்டும்தான் இனிமே இந்த குற்றங்கள்லாம் நடக்காம இருக்குமோ தவிர, இல்லை நாங்கள் என்ன பண்ணாலும் சரி அவன் பாலியல் தொந்தரவு பண்ணுவான், ஒரு பொண்ணை ஏழு பேர் நாசம் பண்ணுவாங்க, மூணு பேர் நாசம் பண்ணுவாங்க, அது அந்த அது ஒரு பஞ்சு மாதிரி ஒரு உடம்பு அப்படின்னு கூட ஒரு உயிர் இருக்கிற ஒரு உடம்புன்னு கூட ஒரு இது இல்லாமல் ஒரு பொண்ணை எலும்பை உடச்சி கொல்றாங்க. ஆ உங்களுக்கு தெரியும் இல்லையா அந்த டாக்டருக்கு நடந்தது? ம் எலும்பு எலும்பு உடையுதுன்னா அந்த பொண்ணு பட்ட வேதனை என்னவா இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. ம் அத்தனை சித்திரவதை பொண்ணுங்களை பண்றது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, அவங்க அவன் முப்பது வருஷம் ஜாலியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. ம் அவனுக்கும் அதே நடந்தா அந்த பொண்ணுக்கு எலும்பை உடைச்ச மாதிரி உன் எலும்பையும் உடைச்சா ம் அப்போ பயம் வரும்ல. அப் அது மாதிரியான கடுமையான மிக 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 கடுமையான இனி மு தாங்கவே முடியாதுங்கிற கடுமையான தண்டனையை கொடுத்து வெளி உலகத்துக்கு அனுப்புங்க, எல்லாரும் பார்க்கட்டும், இவன் இந்த தப்பு பண்ணவன் இன்னைக்கு இவ்வளோ படாது பாடு பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் சரி கையை கையை வச்சு அந்த மாதிரி நம்மளுக்கும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வரும். அதை விட்டுட்டு இல்லை நாங்கள் மனித உரிமை மீற மாட்டோம், ஒருத்தரை வந்து கொல்றதுக்கு நமக்கு உரிமை இல்லை, அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் அது மாதிரி இந்த மாதிரி பலியாகிற பெண்கள் பலியாயிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன வேணா குழந்தையிலேருந்து ஆறு எண்பது வயசு பாட்டியை தூத்துக்குடியில் அசி மோசம் பண்ணவன், சின்ன குழந்தைய இந் இங்கே இந்த மாதிரி மோசம் பண்ணவன், அந்த மாதிரி ஆட்கள் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் அதுவும் ஒரு நல்லா முப்பத்தா மு முப்பது வயசுல இருபது வயசுல தப்பு பண்ணவனை பத்து வருஷம் கழிச்சு முப்பது வயசுல வெளியே விட்டா நல்ல ஜோரா வந்து இன்னும் ஜாஸ்தியா தப்புகள் தான் பண்ணுவாங்க. எத்தனை நாளைக்கு பயந்துக்கிட்டே வாழ்றது? இதுக்கு வந்து இது இந்த விஷயத்த அரசாங்கம் தான் செய்ய முடியும். நம்ம வேணா குழந்தைகளுக்கு நல்லது சொல்லி கொடுத்து வளர்த்திடலாம். ஆனால் அப்படியும் கெட்டு போய் ஒருத்தன் தப்பு பண்ணும்போது அந்த தப்புக்கு மிக கடுமையான மரண தண்டனை இல்லை, மரணத்தை விட கொடிய தண்டனை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் இந்த சமுதாயம் கொஞ்சமாவது அந் அந்த மாதிரி தண்டனை நம்மளுக்கும் கிடைச்சிருங்கிற பயம் வந்து கொஞ்சமாவது திருந்துமோ தவிர, இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையாக கடுமையான மிக மிக கடுமையான தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பல என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், மோஸ்ட்லி எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பெண்கள் தான், அவங்களோட ஒரு குரலாக இதை நான் கேட்குறேன். இது வந்து அரசாங்க காதுகளுக்கு எட்டுச்சு அப்படின்னா இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளையும் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.